மிக்-35 புதிய ரக போர் விமானத்தை இந்தியாவுக்கு விற்க ரஷ்யா ஆர்வம் காட்டியிருப்பது வரவேற்கத்தக்கது என்று ஓய்வு பெற்ற கடற்படை கமாண்டர் சேகர் தெரிவித்துள்ளார். சென்னையில் News 7 தமிழுக்கு அளித்த பேட்டியில் 4ஆம் தலைமுறை போர் விமானத்தை காட்டிலும் தொழில்நுட்பத்திலும் மேம்பட்டதாக கருதப்படும் மிக்-35 ரக புதிய போர் விமானத்தை கொள்முதல் செய்தால் இந்திய ராணுவத்தின் பலம் கூடும் என்று கூறினார். மேலும் இந்தியா மீது சீனா கடற்படையினர் தாக்குதல் நடத்துவது சவாலாக இருந்தாலும் அப்படி ஒரு தாக்குதலை எதிர்கொள்ள இந்தியா தயார் நிலையில் இல்லை என்றும் ஓய்வு பெற்ற கடற்படை கமாண்டர் சேகர் தெரிவித்தார். சீன கடற்படை பலத்தை விட இந்தியாவின் பலம் குறைவாக இருப்பதே காரணம் என்றும் அவர் கூறினார்.
போருங்கிற ஒரு விஷயம் வந்ததுன்னா அதுக்கு நம்ம ரெடியாக, நேவி வந்து ரெடியாக நம்ம கேட்டோம்னா, என்னுடைய ஒரு அபிப்பிராயம் என்னென்னா we are not ready. ஏன்னா இந்தியன் ஓஷனுங்கிறது ஒரு பெரிய ஓஷன். நம்ம அதை ஒரு கடலில் போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும் எவ்வளோ இது அதை நம்ம டிபெண்ட் பண்ணணும்.